Good morning to everyone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ALGEBRA- INTRODUCTION தான். ஸோ ஆல்ஜிப்ரான்னு சொன்னோடனே நிறைய பேர் எனக்கு இது பிடிக்காத டாபிக், ரொம்ப கஷ்டமான டாபிக், எனக்கு புரியவே புரியாது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலாக எதாக இருந்தாலும் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு படிக்கிறது ரொம்ப ஈஸி. இன்னும் நிறைய பேர் பேசுவாங்க, 10th ஸ்டாண்டர்டில் நான் படித்ததுலேயே அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் இது மட்டும்தான் என்னோடய லைஃப்பில் யூஸ் ஆகிருக்கு. இதை தவிர நான் படித்த எந்த விஷயமுமே என்னோடய டெய்லி லைஃப்பில், என்னோடய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் யூஸே ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. யாருங்க சொன்னால் ALGEBRA நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் ஆகலைன்னு? ஒரு கடையில் போய் 4 பென்சில் 2 பென் வாங்குறீங்க, இந்த இடத்துல ALGEBRA யூஸ் ஆகலையா? யூஸ் ஆகுது இல்லையா? இதுதான் ALGEBRA. இதை தவிர வேறு என்னது ALGEBRA? ஸோ ஒரு கடையில் போய் 4 பென்சில் வாங்குறீங்க, 4x, 2 pen வாங்குறீங்க. இதில் எக்ஸ் அப்படிங்கிறது தான் பென்சில் அண்ட் ஒய் அப்படிங்கிறது தான் பென். இப்போ ஒரு பென்சிலோட ரேட்டு 2 ரூபா அப்படின்னு வச்சுக்கிடுவோம். ஒரு பென்னோட ரேட்டு 3 ரூபா அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ நீங்கள் எவ்வளோ ரூபா பே பண்ணுவீங்க? 8 + 6 which is equal to 14 ரூபா பே பண்ணுவீங்க. இதுதான் ALGEBRA. இதை தவிர வேறு என்னது ALGEBRA? இப்போ பாருங்கள், போர்ட் மாஸ் ரூல் கூட இங்கே அப்ளை ஆகுது. ஏன் மல்டிப்ளிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறது புரியுதா? ஸோ போர்ட் மாஸ் ரூலை மட்டும் படித்தா போதாது, அது ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சு படித்தா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு ஹோட்டலில் அல்லது ஒரு பெரிய டெக்ஸ்டைல் ஷாப்பில் இருக்கக்கூடிய பில்லிங் சாஃப்ட்வேரில் ALGEBRA இல்லாமல் எப்படி இருக்கும்? நல்லா யோசித்து பாருங்கள். இதை விட ப்ராக்டிக்கல் எக்ஸாம்லே ஒரு ஹோட்டலில் தான் நம்ம சொல்லலாம். அங்கே நாம் சாப்பிட்ற இட்லி தான் எக்ஸு, தோசை தான் ஒய்யு அண்டு வடை தான் இசட். ஒருத்தர் 10 இட்லி, 5 தோசை, 7 வடை என்ன செய்யலாம், வாங்கலாம். இன்னொருத்தர் 5 எக்ஸு, 5 இட்லி, 10 தோசை, 10 ஒய் அண்ட் 5 வடை வாங்கலாம். ஸோ இந்த 10, 5, 7 இந்த வேல்யூ என்ன செஞ்சிட்ருக்கோம்? மாறிட்டே இருக்கும். பர்சன் டு பர்சன் மாறிட்டே இருக்கும். ஏன்? எல்லாருமே கண்டிப்பாக 10 இட்லி, 5 தோசை, 7 வடை தான் வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் இந்த எக்ஸ், ஒய், இசட்டோட வேல்யூ வந்து இந்த கேஸில் யாருக்குமே சேஞ்ச் ஆகாது. That means அந்த ஹோட்டலில் யாருக்குமே இந்த வேல்யூ சேஞ்ச் ஆகாது. ஏன் சேஞ்ச் ஆகாது? ஒரு இட்லி 5 ரூபான்னா எல்லாருக்குமே 5 ரூபா தான். ஒரு தோசை 10 ரூபான்னா அது எல்லாருக்குமே 10 ரூபா தான். ஒரு வடை 7 ரூபான்னா அது எல்லாருக்குமே 7 ரூபா தான். இதுதான் ALGEBRA. இதை தவிர வேறு என்ன ALGEBRA? இப்படி புரிஞ்சு படிங்க, ALGEBRA ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபாதர் சன்னு ஏஜ் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே எனக்கு குழப்பம். ஏன் குழப்ப போகுது? குழப்பவே குழப்பாது. ஸோ நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
ஷாப்பில் போய் பென்சில் பென் வாங்குறதுலேருந்து டெக்ஸ்டைல் ஷாப் அண்ட் ஹோட்டலில் வரைக்கும், அதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு பெரிய பிரிட்ஜ் கட்டணும்னு நினைக்கிறீங்க. அண்ட் இந்த மாதிரி ரெண்டு பில்டிங்க்கு நடுவில் ஒரு கனெக்டிங் பாத், ஒரு பாதையை அல்லது ஒரு கனெக்டிங் பிரிட்ஜ் மேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இது எல்லா இடத்துலையுமே ALGEBRA யூஸ் ஆகும். ஏன் யூஸ் ஆகுது, எதுக்காக யூஸ் ஆகுது, எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சு படிங்க. ALGEBRA ரொம்ப ஈஸியாக இருக்கும். படிக்கணும்னு ஒரு எண்ணம் வரும். குவைட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன் நீங்களே அல்ஜிப்ராவில் புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க கூட செய்யலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு டீச்சர் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, நாளைக்கு எக்ஸாம் படிக்கணும், படித்தாதான் மார்க் வரும் இப்படிலாம் நினச்சி படிச்சிங்க அப்படின்னா இருக்கிற அல்ஜிப்ராவையே நம்மளால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா கரெக்டாக படித்து ஃபுல் மார்க் வாங்க முடியாது. Thank you.